வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. நுரையீரலின் பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய adathodai இலையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த இலையை வந்து எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன மாதிரி பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலான்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு சின்ன வீடியோவாக பார்த்துடலாம். ஓகே, பார்க்க மாவிலை போல் இருக்கும் இந்த இலை. ஸோ இதுக்கு மருத்துவ குணங்கள்னு பார்த்தோன்னா எக்கச்சக்கமாகவே இருக்குது. சுற்றுச்சூழலுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு இலைன்னு கூட சொல்லலாம். எப்படின்னு பார்த்தோன்னா, கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிக்கிட்டு அதிகப்படியான ஆக்சிஜனை வெளித்தள்ளுற தன்மை வந்து இந்த ஆடாதொடைக்கு இருக்குது. ஸோ அதனால் அந்த சூழலில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே நன்மை பயக்குதுன்னு தான் சொல்லணும். ஆயுள் மூலிகை அப்படின்ற சிறப்பு பெயரும் வந்து இந்த adathodai இலைக்கு இருக்குது. அதாவது நம்முடைய ஆயுளை வளர்க்கக்கூடியது, ஆயுளை கூட்டக்கூடியது. ஸோ அதனால தான் வந்து இதுக்கு ஆடாதொடைன்ற பெயரும் இருக்குது. இன்னொன்று, இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சு, ஆடாதொடைன்ற பெயர் ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடுகள் இந்த இலையை சாப்பிடாது. அதாவது ஆடு தொடாத இலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து adathodai அப்படின்ற பெயர் வந்து இதுக்கு வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஓகே, இது எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, சுவாச சம்பந்தமான பிரச்சனை, அதாவது wheezing, asthma இந்த மாதிரி பிரச்சனை, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், அது நுரையீரலில் சளி தேங்கி இருக்கிறதாகட்டும், இல்லை எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த adathodai தான். இது asthma, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கும் வந்து ரொம்ப நல்லது. அதாவது இது ரொம்ப நாளாக வந்து எனக்கு இந்த asthma, wheezing பிரச்சனை இருக்குது, இருமல் ரொம்ப இருமிக்கிட்டே இருக்கேன், ரொம்ப க்ரானிக்காக எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குன்றவங்கெல்லாம் வந்து இந்த இலையை வந்து, இந்த ஆடாதோட இலையை வந்து கஷாயம் போட்டு குடிக்கிறது மூலிமா இந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும்னே சொல்லலாம். நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளியை அடியோடு நீக்கிற தன்மை வந்து இந்த ஆடாதொடைக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த pneumonia பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து இந்த ஆடாதொடைய கஷாயமாவோ இல்லை ஆடாதொடைய manappaagu மாதிரி நீங்கள் செஞ்சும் சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சித்த மருத்துவத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். இந்த adathodai சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சரி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் சரி இந்த ஆடாதொடையை அதிகமாகவே பயன்படுத்துகிறோம். ஓகே, இது வந்து adathodai குடிநீராகவும் கிடைக்குது, adathodai மணப்பாகவும் கிடைக்குது. குழந்தைங்களா இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப சளி பிடிக்குது, அடிக்கடி இருமல் இந்த மாதிரி பிரச்சனையில் பாதிக்கப்படுறாங்கன்னா adathodai manappaagu ஒரு நல்ல நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது தான் நான் சொல்லுவேன். ஸோ அது வந்து ரொம்ப கசப்பு இருக்காது, இனிப்பு தன்மையோடு தான் இருக்கும். ஒரு 5 மில்லி லிட்டர் குழந்தைங்களுக்கு இந்த manappaagu கொடுத்துட்டு வர்றது மூலிமா அவங்களுக்கு அந்த சளி தொந்தரவுலேருந்து நிவாரணம் கிடைக்கும். பெரியவங்க, வயசானவங்கெல்லாம் வந்து adathodai குடிநீராக பயன்படுத்துங்க, அது ரொம்ப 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 நல்லது. சரி, வேறு என்னென்ன மருத்துவ குணம் இதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, வயிற்று புழுக்களை அழிக்கிற தன்மை வந்து இந்த கஷாயத்துக்கு, இந்த ஆடாதொடைக்கு இருக்குது. இதை கஷாயமாக போட்டு குடிக்கலாம். adathodai இலை வந்து ரொம்ப கசப்பு தன்மை உடையது. ஸோ கசப்பு தன்மை உள்ள நம்ம எது சாப்பிட்டாலும் சரி, நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாவக்காய் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் வயிற்று புழுக்களை அழிக்கிற தன்மை அதுக்கு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா அது வந்து கசப்பு தன்மையுடையது. ஸோ அதனால தான் இந்த கஷாயம் போட்டு இந்த இலையை ஆடாதொடையை குடிக்கும்போது வயிற்று புழுக்களை வெளித்தள்ளிடும். அதே மாதிரி ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமருந்துனே கூட சொல்லலாம். ஸோ ஒரு கஷாயமாக போட்டு குடிச்சிட்டு வரலாம். tb உள்ளவங்க அவங்களாம் வந்து ஒரு 48 நாட்கள் இந்த இலையை வந்து கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வர்றதுனால நல்ல பலன் கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ adathodai ஒரு ஆயுளை வளர்க்கக்கூடிய ஒரு இலையினே கூட சொல்லலாம். நல்ல மூலிகை, நல்ல அருமருந்துனே சொல்லலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலே நம்முடைய நோய்கள் வந்து நிறையவே குணமாகும். ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை ஆரோக்கியமான சாப்பாடாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்ணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ மூலிகைகளையும் அதே மாதிரி ஒரு உணவாக நினச்சி அதை ஒரு மருந்தாகவும் நினச்சி சாப்பிட்டுவாங்க. நிறைய நோய்களுக்கு நல்ல ஒரு நிவாரணியாக இருக்கும். ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you.